பொதுக்கூட்ட நிகழ்ச்சியின் கௌரவப்படுத்தும் நிகழ்ச்சி K M M Abdul Rahman நடப்பு மேனேஜிங் ட்ரஸ்டி அவர்களுக்கு கமுதி முஸ்லிம் ஜமாத் அவர்களுக்கு V N S Umar Farooq வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக ஹாஜி ஏ ஷேக் முகமது ட்ரஸ்டி கமுதி முஸ்லிம் பள்ளிவாசல் ட்ரஸ்ட் போர்டு அவர்களுக்கு ஜே பாஞ்சிபீர் ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் பொதுச் செயலாளர் அவர்கள்
உறவே குரல் கொடடா, இதை உணர்ந்தே விரல் கொடடா, இனிமேல் விழித்திடடா, நீ இடியாய் முழங்கிடடா. சமமே பொருள் சனநாயகம் என நீ உரசலைவாய்.
பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
நாடு தாய்நாடு SDPI கட்சியோடு
அடுத்ததாக ஜனாப் K M M Abbas managing trustee அவர்கள் கமுதி முஸ்லிம் பள்ளிவாசல் ட்ரஸ்ட் போர்டு அவர்களுக்கு ஐ மீரான் முஹைதீன் மாவட்ட துணைத் தலைவர் அவர்கள் SDPI கட்சி பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
பல நாளா ஓரந்தான் சாரந்தான் என்னாச்சு, அடவேணா இன்னும் தான்
அடுத்ததாக சவுகத் அலி அவர்களுக்கு என் சையத் இப்ராஹிம் மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் அவர்கள் SDPI கட்சி பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
கொத்தடிமைகளா நிக்காம மக்கள் எல்லாம் துணிஞ்சாச்சு, SDPI கட்சி நமக்குன்னு வந்தாச்சு.
அடுத்ததாக டாக்டர் சையது அப்தாஹிர் காங்கிரஸ் கட்சி செயலாளர் பார்த்திபனூர் அவர்களுக்கு எஸ் காஜா மஹிதீன் மாவட்ட செயலாளர் SDPI கட்சி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக அல்லா பக்ஸ் ட்ரஸ்டி அவர்கள் கமுதி ஜமாத்து எஸ் ராஜா முகமது மாவட்ட செயலாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக காஜி முஸ்தபா கூழாங்கால் ஜமாத் பொருளாளர் அவர்களுக்கு எம் சையது சதகுத்துல்லா அவர்கள் மாவட்ட பொருளாளர் SDPI கட்சி பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக முஜிபுர் ரஹ்மான் ட்ரஸ்டி அவர்கள் கமுதி முஸ்லீம் ஜமாத் அவர்களுக்கு முகமது ரஃபீக் அவர்கள் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
ஏ புயலே அடிச்சாலும் உயிர்கள் துடிச்சாலும் துணையா இருப்போமே, தோளில் சுமப்போமே.
தொடர்ச்சியாக இ எம் முகமது இஸ்மாயில் அவர்கள் ட்ரஸ்டி கமுதி முஸ்லீம் ஜமாத் அவர்களுக்கு ஜே நூருல் அமீன் மாவட்ட தலைவர் SDPI கட்சி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
ஏ பசியால் விடமாட்டோம், படிக்க வழி சேர்ப்போம், உழைக்கும் மக்களோட நிற்போம். சொன்னதெல்லாம் சொன்ன மாதிரி செஞ்சு காட்டுவோம், நம்பி வந்தா யாருனாலும் அன்பு காட்டுவோம், மக்களுக்கு சேவை செய்ய நாங்க வாழுறோம், மக்களோடு நெஞ்ச நாங்க அன்பில் ஆடுறோம்.
அடுத்ததாக என் எம் சாகுல் ஹமீது அவர்கள் கீழராமநதி ஜமாத் தலைவர் அவர்களுக்கு எஸ் வி அலி அகமது விருதுநகர் மாவட்ட SDPI கட்சி தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
இதையும் இருப்போம், மதச்சார்பின்மை காப்போம், உறவே உணர்வே உயிரே.
சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி. ஏ அபுபக்கர் சித்திக் மாநில பொதுச் செயலாளர் SDPI கட்சி அவர்களுக்கு K N M Abdul Rahman trustee Kamuthi Muslim Jamaat அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
அவர்களுக்கு ஜே நூருல் அமீன் மாவட்ட தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள்.
பல நாளா ஓரந்தான் சாரந்தான் என்னாச்சு, அடவேணா இன்னும் தான் ஆராய்ச்சி. கொத்தடிமைகளா நிக்காம மக்கள் எல்லாம் துணிஞ்சாச்சு.
அடுத்ததாக பாஸ்டர் we mark மாநில செயலாளர் அவர்களுக்கு ஏ ஷேக் முகமது கமுதி முஸ்லிம் ஜமாத் ட்ரஸ்டி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
SDPI கட்சி நமக்குன்னு வந்தாச்சு. போடு கீழே அன்பை மட்டும் வை மேல, SDPI வந்ததால விழித்தோமே.
பாஸ்டர் we mark அவர்களுக்கு ஜே பாஞ்சிபீர் மாநில மாவட்ட பொதுச் செயலாளர் அவர்கள் SDPI கட்சி நினைவு பரிசு வழங்குவார்கள். அடுத்ததாக திரு சத்திய பிரபு செல்வராஜ் சமூக செயற்பாட்டாளர் அவர்களுக்கு சவுக்கத் அலி ட்ரஸ்டி கமுதி முஸ்லீம் ஜமாத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அவர்களுக்கு ஏ கன்சுல் மாரிபா மாவட்ட செயலாளர் SDPI கட்சி அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள்.
ஏ புயலே அடிச்சாலும் உயிர்கள் துடிச்சாலும் துணையா இருப்போமே, தோளில் சுமப்போமே. ஏ, ஏ, பசியால் விடமாட்டோம், படிக்க வழி சேர்ப்போம், உழைக்கும் மக்களோட நிற்போம். சொன்னதெல்லாம் சொன்ன மாதிரி செஞ்சு காட்டுவோம், நம்பி வந்தா யாருனாலும் அன்பு காட்டுவோம். மக்களுக்கு சேவை செய்ய நாங்க வாழுறோம், மக்களோட நெஞ்ச நாங்க அன்பில் ஆடுறோம். இதையும் இணைப்போம், மதச்சார்பின்மை காப்போம், உறவே உணர்வே உயிரே.
இன்றைக்கு கன்னியாகுமரியிலே நின்று கொண்டு SDPI என்று முழங்கினால், டெல்லியிலே ஜிந்தாபாத் என்று முழங்குகிற மாபெரும் அரசியல் பேரியக்கமாக SDPI வளர்ந்து நிற்கிறது என்று சொன்னால், இந்த மரியாதையும் கண்ணியமும் விலைக்கு வாங்கியதல்ல, மிரட்டி கொண்டு வரப்பட்டதல்ல, மாறாக உண்மை ஜனநாயகத்தினால் பெறப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றி என்று இன்றைக்கு நான் அறுதியிட்டு கூறுகிறேன்.
புதையும் விதையாவும் விளையும் பயிராகும், விதை போல் நாமாவோம் மரம் போல் நிழலாவோம். ஏ, ஏ, உதிரும் கொடுப்போமே, உசுரும் கொடுப்போமே, ஒசரம் நீ போக உழைப்போமே. அடக்குமுறை சட்டமெல்லாம் எதிர்த்து நில்லுவோம், நல்ல நல்ல திட்டமெல்லாம் போட சொல்லுவோம், சாதி மத பேதமெல்லாம் தூரம் தள்ளுவோம், மனிதத்தோடு வாழ்ந்து வாங்க முன்ன செல்லுவோம். இதையும் இணைப்போம், மதச்சார்பின்மை காப்போம், உறவே உணர்வே உயிரே. வெல்லட்டும் வெல்லட்டும் மதச்சார்பின்மை மாநாடு, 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 வெல்லட்டும் வெல்லட்டும் மதச்சார்பின்மை மாநாடு.